மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனை எதிர்ப்புறம் ஸ்ரீ மாருதி காபி பார் என்ற பெயரில் ஒரு டீ கடை நடத்தி வந்து கொண்டிருந்தார் ஹரி. ஒரு காலை வேளை, பரபரப்பான கூட்டம் அது. வந்தவர்களுக்கு தேநீர் காப்பி என்று தன் கையாலேயே ஆற்றி விரைந்து கொண்டிருந்தார் ஹரி. ஒரு வயதான அம்மா அந்த கடையை நோக்கி தள்ளாடி தள்ளாடி தயங்கி தயங்கி ஹரியை நெருங்கினார். அவர் டீ ஆற்றி கொண்டிருந்தார். அந்த மேஜை மீது ஒரு ஜோடி கொலுசை வைத்தார் அந்த வயதான மூதாட்டி. என்னம்மா கொலுசை இங்கே வைக்கிறீங்க என்று டீ ஆற்றுவதை நிறுத்திவிட்டு கேட்டார் ஹரி. தம்பி, எதிரில் உள்ள சவக்கடங்கில் என் பையனோட உடல் கிடக்குது, அடக்கம் செய்யறதுக்கு என்கிட்ட காசு இல்லை சாமி, அதான் கொலுசை அடகு வச்சு என்று இழுத்தார் அந்த வயதான அம்மா. சவ அடக்கம் செய்ய இந்த கொலுசை அடகு வைத்து அதில் கிடைக்கும் பணத்தில் எதுவுமே செய்ய முடியாதே அம்மா, இந்த நேரத்தில் அடகு கடையும் கூட திறந்திருக்காதே என்று ஹரி டீ கடையில் வேலை பார்க்கும் ஒருவரிடம் கூப்பிட்டு கடையை ஒப்படைத்துவிட்டு கிளம்பிவிட்டார். எப்படியும் அந்த வயதான தாய்க்கு உதவிட வேண்டும் என்ற வைராக்கியம் அவர் மனதில் குடிகொண்ட நாள் அது. இந்த சம்பவம் ஹரியை மிகவும் பாதித்து விட்டது. இன்னும் நிறைய பேர் இது போன்று அந்த ஆஸ்பத்திரிக்கு சவ அடக்கம் செய்ய இயலாமல் இருக்கிறார்கள் என்று. இன்று நேதாஜி ஆம்புலன்ஸ் என்ற பெயரில் 6 ஆம்புலன்ஸ்களை அவர் வாங்கி இயக்க வைத்து கொண்டிருக்கிறார். ஹரியின் சொந்த ஊர் திருச்சி. மணமானதும், அதாவது திருமணமானதும் மனைவி ஜெயந்தி ஊரான மதுரை வந்து ஸ்ரீ மாருதி காபி பார் என்ற பெயரில் ஒரு டீ கடையை ராஜாஜி அரசு மருத்துவமனை எதிர்ப்புறம் நடத்த ஆரம்பித்தார். அங்கே தினசரி வரும் பலர் பணமில்லாத ஏழைகளாக இருந்தார்கள். அடக்கம் செய்யக்கூட காசில்லாமல் அவர்கள் அங்கிருந்து வீட்டுக்கு சவத்தை எடுத்து செல்லக்கூட முடியாமல் தவித்த தவிப்பு ஹரியின் மனதை உலுக்கியது. இதற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று தன்னுடைய மனைவியிடம் ஆலோசனையும் கேட்டார். இருவரும் ஆம்புலன்ஸ் வாங்கி இப்படிப்பட்ட ஏழைகளுக்கு உதவலாம் என்று முடிவு செய்தார்கள். ஆனால் பணம் என்று யோசித்த போதுதான் இருந்த சொற்ப நிலத்தையும் விற்று அதில் ஆம்புலன்ஸ்களை வாங்கினார்கள். இப்போது ஆம்புலன்ஸ்கள் 6 மதுரை நகரை சுற்றி சுற்றி வருகின்றது. நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் ஹரிக்கு பிடித்த தலைவர். எனவே ஆம்புலன்ஸ்க்கு நேதாஜி என்ற பெயரையும் சூட்டியிருக்கிறார். பணம் இல்லாதவர்களின் சடலங்களை ஏற்றிச் செல்வதோடு மேற்கொண்டு அவர்களுக்கு ஆகும் செலவுகளுக்கும் பணம் கொடுத்தும் உதவி வருகிறார் ஹரி. 108 ஆம்புலன்ஸ் இலவச சேவை தமிழகத்தில் அறிமுகம் ஆகும் முன்பே மதுரையில் இலவச ஆம்புலன்ஸ் சேவையை முதன் முதலில் ஆரம்பித்தவர் ஹரிதான். அசாதாரண நிலையில் மரணம் நிகழல் மற்றும் சாலை விபத்து எங்கு நடந்தாலும் உடனே அந்த இடத்திற்கு விரைந்து செல்லும் ஹரியின் ஆம்புலன்ஸ் உடனே ராஜாஜி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வந்து சேர்க்கிறது. இறந்து போனவங்க நிச்சயமாக கடவுளுக்கு சமம்தான். அதனால தான் இன்றைக்கும் பணத்தை தூக்குறதுக்கு முன்னாடி அதை தொட்டு கும்பிட்டுட்டு நாங்கள் தூக்குறோம் என்று சொல்லும் 48 வயதான ஹரி தானே களத்தில் இறங்கி கூச்சப்படாமல் அச்சப்படாமல் பிணங்களை தூக்கி இறக்க அனைவருக்கும் உதவி செய்கின்றார். உடல் வாங்க காத்திருக்கும் உறவுகளின் களைப்பை போக்க தேநீர் விற்பனையும் செய்பவர். பிணவரையில் கூறு போட்டு எடுத்துச் செல்லப்படும் உடல்களை அலங்கரிக்க கடா துணி, பஞ்சு, சந்தனம், மாலை, ஊதுபத்தி உள்ளிட்டவைகளையும் கடை நிறைய அடுக்கியிருக்கிறார். பணம் கொடுத்தால் வசதி படைத்தவர்களுக்கு பொருள், வசதி இல்லாதவர்களுக்கு அவர்கள் கேட்பதற்கு முன்னதாகவே இலவசமாக பொருள். இதுதான் இவருடைய கொள்கை. பிணத்துக்கான பொருளுக்கு பணம் கேட்கறது தப்பான்னு எனக்குள்ளேயே ஏற்பட்ட ஒரு குற்ற உணர்ச்சி தான் நான் செய்கிற இந்த உதவிகளுக்கான தொடக்கம் என்று எளிமையாய் பேசினார் ஹரி. சத்தமில்லாமல் இன்னொரு காரியமும் செய்து வருகின்றார். அனாதை பிணங்களை எடுத்து வந்து முறையாக பிரேத பரிசோதனைக்கு உட்படுத்தி நல்லடக்கம் செய்வதை கடந்த 19 வருடங்களாக தொடர்கிறார். தென் மாவட்டங்களில் எங்கு விபத்து என்றாலும் காவல்துறையிடமிருந்து உடனடியாக ஹரிக்கு தான் தகவல் வருகிறது. உடல் எந்த நிலையில் இருந்தாலும் சற்றும் அருவருப்பு கொள்ளாமல் தொட்டு தூக்குவது இவருடைய வழக்கம். இதுவரை 20,000க்கும் மேற்பட்ட உடல்களை இப்படி மீட்டிருக்கிறார் ஹரி. பிணம் தூக்குறது ஒரு வேலையா என்று உறவுக்காரங்க எல்லாரும் என்கிட்ட இருந்து ஒதுங்கிட்டாங்க. இதில் பெருசாக எனக்கு எதுவும் வருத்தம் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நாம் சேர்த்து வைக்கிற புண்ணியங்களை தான் வாழ்நாட்களை சந்தோஷமாக்கும். எல்லாத்துக்கும் மேலே சவத்துக்கு செய்யும் தொண்டு சிவனுக்கு செய்யும் தொண்டு என்று சொல்கிறார் ஹரி. இது உண்மையிலுமே ஒரு செய்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம்னு சொல்லலாம். இந்த மாதிரியான விஷயங்களை கேள்விப்படும்போது நம்ம நாட்டில் இன்னமும் இந்த மாதிரியான ஆட்கள் இருக்கிறதால தான் மழையே பெய்யுது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஹரியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீன்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.